நிலநடுக்கத்துக்கு முன்பே நடந்த துயரம், ஜப்பானில் கரை ஒதுங்கிய திமிங்கலங்கள். ரஷ்யாவின் கம்சத்கா தீபகற்பத்தில் 8.7 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதையடுத்து tsunami எச்சரிக்கை விடப்பட்டது. பல நாடுகளில் கடலோர பகுதிகளிலும் பாதிக்கப்பட்டுள்ளன. ரஷ்யாவின் kamchatka தீபகற்ப பகுதியில் இன்று அதிகாலை 3 மணி அளவில் ரிக்டர் அளவுகோலில் 8.7 ஆக பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது வரலாற்றில் பதிவான 6வது பெரிய நிலநடுக்கம் என்று அமெரிக்க புவியியல் மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஜப்பான் மற்றும் அமெரிக்கா tsunami எச்சரிக்கை மையங்கள் tsunami எச்சரிக்கையும் விடுத்துள்ளன. மேலும் அது மட்டுமின்றி kamchatka பகுதியில் 3 முதல் 4 மீட்டர் உயரத்திற்கு கடல் அலைகள் பதிவாகியுள்ளன. பிலிப்பைன்ஸ் மற்றும் பலாவ், மார்ஷல் தீவுகள், சூக் குஸ்ரோ பகுதியில் 1 முதல் 3.3 அடி உயரத்திற்கு tsunami அலைகள் எழுப்பக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. தென்கொரியா, வடகொரியா மற்றும் தைவானில் ஓரடிக்கு மேல் உயரத்தில் அலைகள் எழும்பும் என்றும் அறிவிக்கப்பட்டது. ஜப்பான் கடலோர பகுதிகளில் 3 அடி உயரத்திற்கு கடல் அலைகள் எழும் என்று அந்நாட்டு வானிலை மையம் எச்சரித்தது. இதனால் ஜப்பானில் உள்ள துறைமுகங்களும் பாதிப்புக்கு உள்ளாகியும் இருக்கின்றன. ஜப்பானின் கடற்கரையை நோக்கி பெரிய அலைகள் திரண்டும் வரும் காட்சிகளும் வீடியோவாக வெளியிடப்பட்டுள்ளன. ரஷ்யாவின் கடலோர பகுதிகளில் tsunami அலைகளால் பெரிய கட்டிடங்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதுடன் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டது. இதனால் ரஷ்யாவின் கிழக்கே தொலைவில் அமைந்த வடக்கு குரில் தீவு பகுதியில் உள்ள சகாலின் பகுதியில் இன்று அவசரகால நிலையம் அறிவிக்கப்பட்டது. கடலோரத்தில் இருந்த கட்டிடங்கள் அலையில் அடித்து செல்லப்பட்டன. அது பற்றிய வீடியோவும் வெளியானது. tsunami அலைகள் அவாய் தீவையும் தாக்கும் என்றும் கூறப்படுகிறது. நிலநடுக்கம் ஏற்படுவதற்கு முன்பே ஜப்பானை கடலோர பகுதிகளில் 4 பெரிய உருவிலான திமிங்கலங்கள் கரை ஒதுங்கியுள்ளன என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. ரிக்டரில் 8.8 அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதற்கு முன்பே அவை கரை ஒதுக்கிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் நிலநடுக்கம் மற்றும் tsunami அலைகள் தாக்குவதற்கு முன்பே அவற்றை திமிங்கலங்கள் அறிந்திருக்கக்கூடும் என்று ஊகிக்கப்படுகிறது. ஆனால் அதற்கான அவை ஏன் கரை ஒதுங்கின என்ற விவரம் தெரியவில்லை. இது ஆராய்ச்சியாளர்கள் மத்தியில் ஒரு மர்மமாகவே உள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
I can understand if we were not in control of the ICC. Even if we were not in control, we could have protested, saying that we don't intend to play with a terror state. But when Mr. Jay Shah is at helm of affairs, who happens to be the son of the most powerful home minister in independent India, Mr. Amit Shah, you are going ahead and playing match with Pakistan against the nation's sentiments.